மிக வேகமாக செயல்படும் தன்மை உள்ள விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களின் ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனிப்பெயர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஏழரை சனி முடிந்துவிட்டது. இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது. வாழ்வில் இதுவரை இருந்த தடைகள், சோதனைகள், வேதனைகள் எல்லாமே வந்து விலகிவிடும். உங்களுடைய அந்தஸ்து, செல்வாக்கு, கௌரவம் வந்து உயரும். உறவுகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து மறையும். உங்களின் புதிய முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றியை தரும். வெளியூர் பயணங்கள் மூலம் காரியங்கள் வந்து கைகூடும். பொருள் வரவும் பணவரவும் அதிகரிக்கும். பணத்தட்டுப்பாடு, கடன் பிரச்சனைகள் வந்து மறையும். கையிலே காசு பணம் தாராளமாக நடமாடும். குடும்ப உறவுகள் அமோகமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்குள் பரஸ்பரம் நெருக்கம், ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். வீண் செலவுகள் மறையும். சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், அவசியமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். குறிப்பாக பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். தாயாரின் சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கும். இளைய சகோதர வகையில் ஆதரவு வந்து ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், புதுமனை புகுவிழா, புத்திரபாகியம், சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிமையான சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். சொந்த வீடு வாங்க, வீடு கட்ட இருந்த தடை வந்து நீங்கும். சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட், புதிய நிலம் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். புதிய வண்டி வாகன சேர்க்கையும் வந்து அமையும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். இதுவரை சரியான தகுதி திறமை இருந்தும் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்லதொரு வேலை வந்து கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு, வெளிநாடு செல்லும் யோகங்கள் வந்து ஏற்படும். அரசு வேலை கிடைக்கும். சிலருக்கு விஆர்எஸ் வந்து கிடைக்கும். சொந்த தொழிலில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். சிலருக்கு புதிய தொழில் துவங்க எதிர்பார்த்த பண உதவி வந்து கிடைக்கும். கூட்டு தொழிலை தவிர்ப்பது நல்லது. பங்கு சந்தையில் கணிசமான அளவில் லாபங்கள் வந்து ஏற்படும். ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு விற்பனையும் லாபமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். செவ்வாய்க்கிழமைகளில் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது விசேஷமான நன்மைகளை தரும்.